Ajith சாரோட நேர்கொண்ட பார்வை திரைப்படம். இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஃபிலிம் சிட்டியில் டே நைட்டாக ஷூட்டிங் போயிட்டுருங்க. அதாவது ஒரே ஷெடியூலில் படத்தை முடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதனால் Ajith சாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பல்க் டேட்ஸ் கொடுத்துருக்காரு. ஹிந்தியில் ரிலீஸ் ஆன பிங்க் படத்தோட ரீமேக்காக இருந்தாலும் தமிழ் மக்களுக்காக கொஞ்சம் கதையில் மாற்றம் பண்ணியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா Ajith சாருக்கு ஃபைட் சீக்வன்ஸு, சாங் சீக்வன்ஸ்லாம் கூட ஷூட் பண்ணியிருக்காங்களாம். ஆக்சுவலாக இந்த படத்தோட ரிலீஸ் தேதி பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதிங்க. இதை வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த படம் வந்து மே 1 தான் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லி. ஆனால் நேற்று இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை மாற்றுன்னு தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் 10ஆம் தேதி தான் படம் ரிலீஸ் ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க. இதனால Ajith சாரோட ரசிகர்கள் வந்து கொஞ்சம் கவலை அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கு என்ன காரணம்னு விசாரிச்சதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலி நினச்ச மாதிரி ஷூட்டிங்கை வந்து சீக்கிரமே முடிக்க முடியல அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டியை கருதி, அதாவது வேகமாக எடுத்தால் அந்தளவு குவாலிட்டியாக வராது அப்படிங்கிறனால கொஞ்சம் நிதானமாக ஷூட்டிங் போயிட்டுருக்கான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, Ajith சாருக்கு சமீப காலமாக இந்த 10ஆம் தேதி அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் தொத்திக்கிச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் திரைப்படத்தை ஜனவரி 10 ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 10 ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதே போனி கபூர் தயாரிப்பில் Ajith சார் இன்னொரு படத்தை நடிக்க போகிறார். அந்த படத்தை 2020 ஏப்ரல் 10 ரிலீஸ் பண்ண போகிறாங்க. பட் இப்போ என்ன சிக்கல் வந்துருக்குன்னா, ஆகஸ்ட் 15ஆம் தேதி சூர்யா நடிப்பில் காப்பான் திரைப்படம் திரைக்கு வருது. அதே சமயத்தில் பிரபாஸ் நடிப்பில் சாஹோ திரைப்படம் திரைக்கு வருது. அதனால Ajith சாரோட நேர்கொண்ட பார்வை திரைப்படத்துக்கு அதிகமாக போட்டிகள் இருக்குது.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.